ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய நேரத்தில் நம்மளே அறியாமலே நமக்குள்ளே தன்னறியாமல் ஒரு சோகம் வரும், ஒரு வெறுமை வந்து நமக்குள்ளே இருக்குது. ஏன் என்ன நமக்கு நிறைய நேரத்தில் தெரியவே செய்யாது. ஒரு மாதிரி மண்டை காஞ்சி ஏன் ஏன் அப்படின்னு யோசிப்போம். அது நிறைய நேரம் நம்மளை அறியாமலே சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுவோம், கத்துவோம், கதறுவோம், என்னத்தையாவது நடக்கும் பார்த்துக்கிடுங்க. அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ ஒன்று வீட்டில் நம்ம தான் குடும்ப தலைவி, நமக்கு ஒரு பட்டம் கொடுத்து வச்சுருப்பாங்கல்ல, அந்த பட்டத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் நம்மளை தவிர்த்து இன்னும் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா நம்ம அந்த 4 பேரை பற்றி தான் மாங்கு மாங்குன்னு யோசிப்போம். அவங்களுக்கு என்ன வேணும், இவங்களுக்கு என்ன வேணும், அது என்ன வேணும், பார்த்து பார்த்து 4 பேருக்கும் செய்வோம் பார்த்துடுங்க. ஆனால் இதில் என்ன தெரியுமா நடக்கும், நம்ம வந்து நமக்கு என்ன வேணும் நம்ம யோசிக்கிறதை மறந்துடுவோம். அதே மாதிரி அந்த 4 பேரும் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறாள், அவளுக்கு என்ன வேணும், அவளுக்கு இது வேணுமா வேண்டாமான்னு சொல்லி அவங்களும் யோசிக்க மாட்டாங்க. நமக்கு நல்லா செய்கிறாளா, ஓகே வரதெல்லாம் வரட்டும், வா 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 அப்படி வாங்கிக்கிட்டு அவங்க மட்டும் போயிடுவாங்க. நம்ம எல்லாருக்கும் பண்ணிட்டு கடைசியில் ஒரு கப்பு தண்ணி உனக்கு வேணுமா, ஒரு கப்பு காப்பி குடிச்சேன்னு ஒரு ஆள் கேட்கலையே அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும்போது வருமே பார்க்கணும். ஒரு ப்ரெஷர் உள்ளேருந்து அப்படி பொங்கிட்டு.